பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் ஆலயங்களில் தெய்வத்தின் திருவிளையாடல்களை பற்றியும் அதன் சக்திகளை பற்றியும் தல புராணங்கள் மூலம் நாம் அறிந்திருக்கிறோம், வியந்திருக்கிறோம். ஆனால் கடந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் காரைக்குடி என்னும் சீமைக்குடியில் ஒரு சிறுமி தோன்றி அற்புதம் புரிந்த நிகழ்வுகள் குறித்தும் அந்த சிறுமியே அம்மனாக மாறி அருள் வழங்குவதை குறித்தும் அறிந்தோர் ஆச்சரியப்படுகின்றனர். அவளின் ஆற்றலை புரிந்தோர் நெகிழ்ச்சி அடைகின்றனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மீனாட்சிபுரத்தில் தேனாட்சி புரிகிறாள் முத்து மாரியம்மன். சிறு குழந்தையாய் காரைக்குடி மண் மிதித்து மக்கள் மனதில் இடம் பிடித்து இந்த மாவட்ட மக்களின் குழந்தையாகவும் தாயாகவும் வீற்றிருக்கிறாள் முத்து மாரியம்மன். இங்குள்ள கருவறையில் முத்துமாரியம்மன் நின்ற கோலத்தில் கருணை பார்வையோடும் கனிவு சிரிப்புமாகவும் காட்சி தந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறாம் ஆண்டில் சமயபுரத்திலிருந்து அம்மை நோய் பாதிப்புடன் காரைக்குடிக்கு வந்த ஒரு சிறுமி மக்களின் குறைகளை தீர்ப்பதற்காக அருள்வாக்கு சொல்ல ஆரம்பித்தாள். இதை எதிர்த்த நாத்திகவாதி சில நாட்களில் அம்மை நோயால் பாதிப்புக்குள்ளாகி சிறுமியிடம் மன்னிப்பு கோரியுள்ளார். அப்போது உன் வீட்டின் கிணற்றடியில் வடமேற்கில் ஒரு தக்காளி செடியில் உள்ள தக்காளி பழத்தை எனக்கு கொண்டு வந்து தா என ஆணையிடுகிறார். அது நாள் வரை அவர் வீட்டில் இல்லாத தக்காளி செடியினை கண்டு அதிர்ச்சி அடைந்ததோடு அதனை பறித்து வந்து சிறுமியிடம் அளித்தார். இதனையடுத்து அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர் நலமடைந்து சிறுமியின் அருளை உணர்ந்திருக்கிறார். இந்நிலையில் சிறுமியின் சின்னம்மை நோய் பெரியம்மை நோயாக மாறி அவர் இறக்கும் தருவாயில் ஊர் மக்களை அழைத்த சிறுமி, நான் மறைந்த பிறகு இந்த இடத்தில் அம்மனுக்கு ஒரு புது ஆலயம் எழுப்புங்கள், உங்களது அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நான் உங்களை காப்பேன் என்றாள். அதன்படியே கோவிலில் எழுப்பப்பட்டதாக தல வரலாறு கூறுகிறது. தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் மருத்துவச்சியாகவும் வேண்டிய வரங்களை கொடுக்கும் வள்ளலாகவும் மாரியம்மன் இங்கு நிலை பெற்று அருளாட்சி செய்து வரும் நிலையில் தமிழகம் மட்டுமல்லாது வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இக்கோவிலுக்கு வருகை தந்து ஆயிரக்கணக்கான தக்காளிகளை அரைத்து அதன் சாரல் அபிஷேகம் செய்கின்றனர். தன்னையே கதி என்று நம்பி வந்தவர்களை இந்த மாரியம்மன் கைவிட்டதே இல்லை என்றும், பெண்கள் தங்கள் வாழ்வு நிலைக்க இவளை நம்பி வந்து பலன் பெற்றிருக்கிறார்கள் என்பதாலும் வருடத்தில் நடக்கும் பங்குனி மாத திருவிழாவின் போது அக்னி சட்டி ஏந்தியும் பால்குடம் ஏந்தியும் மஞ்சளை அம்மியில் அரைத்தும் அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். கடந்த நூற்றாண்டில் சிறுமியாக வாழ்ந்து அம்மனாக அருள் பாலிக்கும் கலியுக கடவுளை வணங்கி பல வரங்கள் பெற்று வளமோடு வாழ்வோம். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக காரைக்குடி செய்தியாளர் செந்தில்குமாருடன் கலைமாமணி நந்தகுமார்.